ஒரு கொலை.
ஆ.
கொலை குற்றவாளியாக 10 பேர்.
ஆ.
கொலைக்கு இறந்தவன் ஒரு வாக்குமூலத்தை கொடுக்கிறான்.
ம்.
அதுல ஒரு பெயரை அவன் சொல்லிவிட்டு இறந்து விடுகிறான்.
ம்.
கக்கன் போலீஸ் துறை அமைச்சர்.
அமைச்சர் அப்பொழுது. ஆமா, போலீஸ் மந்திரி.
நீங்கள் நன்றாக கவனிக்க பதிவு செய்ய வேண்டும்.
கக்கன் போலீஸ் மந்திரி.
போலீஸ் மந்திரி.
ம்.
அந்த சக்திவேல் என்பவன் அந்த 10 பேர்ல ஒரு குற்றவாளி.
ம்.
9 பேரை கைது செய்துவிட்டு அந்த சக்திவேல் என்பவரை மட்டும் அவர்கள் கைது செய்யவில்லை.
ஆ.
விஷயம் வந்து முதலமைச்சர் காமராஜருக்கு போகிறது.
ஆ.
காமராஜர் போலீஸ் துறை அமைச்சர் கக்கனை கூப்பிட்டு, ஏன் ஒருவரை மட்டும் நீங்கள் கைது செய்யவில்லை என்று கேட்கிறார்.
அந்த சக்திவேலுங்கிறவரை ஏன் கைது பண்ணல?
கேட்கின்ற பொழுது அவர் சொல்கிறார், ஐயா அது உங்களுடைய மருமகன், உங்களுடைய தங்கச்சி பையன், அவனை எப்படியா நாங்கள் கைது செய்வது என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
ம். ம். பையன் சக்தி. ம். ம். ம்.
அதற்கு காமராஜர் சொல்கிறார், சொந்த பந்தத்தால என்னைக்குமே நமக்கு வந்து நல்ல பெயர் கிடைக்காது.
ம். அருமை அருமை.
சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, அனைவருமே சட்டத்திற்கு முன் சமம்.
பாருங்க. ஆ. ம்.
எனவே அவரை முதலில் கைது செய்து சிறையிலே அடங்கல் என்று சொன்னவன் கர்ம வீரர் காமராஜர் என்று சொன்னால், இந்த சொந்த பந்தத்தால கண்டிப்பா எப்படி நிம்மதி இருக்க முடியும், மகிழ்ச்சி எடுக்க முடியும்?
ஆகா, அருமை அருமை அருமை. முடியும், முடியாது.
நீங்க சொல்லுங்க நடுவர் அவர்களே.
ஒரு காலம் முடியாது.
முடியாது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நடக்கிற அரசியல், தகப்பனுக்கு மகனுக்கு இன்னைக்கு பெரிய அரசியல் நடக்கு.
ம்.
நான் யாரு எவனுலாம் உள்ள போக முடியல.
ம்.
மிகப்பெரிய ஒரு கட்சிக்காரர்
நடந்துகிட்டு இருக்கு. ஆமா, அப்பாவுக்கும் மகனுக்கும்.
அப்பாவுக்கு மகனுக்கு புரியுமா உங்களுக்கு?
ஆ.
அரசியல் தெரிஞ்சா தெரியும். இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கு, சொல்ல வேண்டாம்.
ஆ. வேண்டாம்.
அப்பா சொல்றாரு ஊடகத்துக்கு முன்னாடி, என் மகன் என்னை கொல்ல பார்த்தான், என் மருமகன் எனக்கு சாப்பாட்டுல விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தான்.
ம். சொந்த பந்தங்க எவ்வளவு இதுல இருக்கு பாருங்க.
சொந்த பந்தங்க எவ்வளவு இருக்கா இல்லையா?
ம்.
இப்போ தகப்பனுக்கு மகனுக்கு அங்க மிகப்பெரிய பாச போராட்டம்.
ஆ. தானாடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. தானாடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, அதில் பூநாகம் புகுந்து கொண்டு உறவென்றது. அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா, இடி போல பிள்ளை வந்தால் மடிதாங்குமா. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
நடுவர் அவர்களே, ஆணி ஆணி நேராக இருந்தால் சுத்தியலுக்கு பிடிக்காது.
ம். ஆமா, நேரம் தான் பிடிக்காது.
நேரா இருந்தா சுத்தியலுக்கு பிடிக்காது.
அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நம்ம நேர்மையா இருந்தா சொந்தக்காரங்களுக்கு பிடிக்காது.
ஆகா ஆகா, அருமை அருமை.
சொந்தக்காரங்க ரெண்டே ரெண்டு வகைதான்.
நேர்மையா இருந்தாலும் பிடிக்காது, நல்லா இருந்தாலும் பிடிக்காது.
சொந்தக்காரங்க ரெண்டே ரெண்டு வகைதான் நடுவர் அவர்களே.
ம்.
ஒண்ணு, இவனுக்கு ஏதாச்சும் செய்யணும்.
ம்.
இவனுக்கு இல்ல இவனை ஏதாச்சும் செய்யணும்.
ஏதாச்சும் செய்யணும். ரெண்டே ரெண்டு தான்.
ரெண்டே ரெண்டு தான் இந்த சொந்தக்காரங்களுக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள். எனவே இவங்க என்ன பெரிய சொந்தம் சொந்தம் சொந்தம்னா என்ன சொந்தம்? ஏன் எங்க வீட்டுல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன்.
ம்.
பணத்தோட அருமையை நான் சொல்றேன். தங்கச்சி எங்க அம்மா மரணத்தின் தருவாயில இருக்காங்க.
ம்.
கழுத்துல 4 பவுன் செயின் போட்டிருக்கு, கையில மோதிரம் போட்டிருக்கு, காலில் கொலுசு போட்டிருக்கு.
ம். ம்.
என் தங்கச்சி அம்மா தலை மடியில வச்சு அவ உட்காந்துருக்கா. இன்னொரு தங்கச்சி கைய கையில பிடிச்சு உட்காந்துருக்கா.
ம்.
இன்னொரு தங்கச்சி கால் மாட்டுல உட்காந்துருக்கா.
ம்.
நான் கூட பெரிய பாசமா இருக்குன்னு நினைச்சேன்.
அவங்க எல்லாம் வேற ஒரு கணக்குல உட்கார்ந்து இருக்காங்க.
அது எனக்கு தெரியல.
சரி.
நான் தங்கச்சி ரொம்ப பாசத்துல நம்ம வேலைக்கு போயிடுறோம், சாயந்தரம் வரோம், அந்த மனுஷியை பார்த்துட்டு இருக்காங்களா நினைச்சு என்னுடைய சம்பாத்தியத்தை எடுத்து போட்ட செயின் மோதிரமா, அதை நீங்க மறந்துடக்கூடாது.
ஆ. ஆ.
இந்த பிள்ளைய 3 பேர் உட்காந்தாங்கன்னா நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன்.
ஆ.
ஆனா அந்த விஷயம் என் வீட்டம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆ.
அவ பக்கு பக்குன்னு அடிக்க பூனை குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கேயும் வரா இங்கேயும் வரா. எங்க அம்மா மூச்சு வாங்குது இறங்குது மூச்சு வாங்குது, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை.
ஆ.
அவங்க சொன்னாங்க போக்கஸ் பண்ணா என் தங்கச்சியை காட்டுறாங்க, அடுத்து என் வீட்டம்மாவை காட்டுறாங்க, அடுத்து எங்க அம்மாவை காட்டுறாங்க, அடுத்து என் பக்கம் கேமரா திருப்புறாங்க.
சரி. சரி. ஆ. என்னதான் நடக்க போகுது இது? சரி.
ஒரு அரை மணி நேரம் அம்மா கண்ணை மூடிட்டாங்க.
ஆ. சரி.
திரும்பி பார்த்தா செயினையும் காணோம், மோதிரத்தையும் காணோம், கொலுசையும் காணோம். அப்பதான்
அம்மா மட்டும் இருக்காங்க. ஆ.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம்
கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி, பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்த பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி.
கர்ம வீரர் காமராஜர் இறந்து விடுகிறார்.
ம்.
உடைமைகளை அரசு எடுத்துக்கொள்கிறது.
ஆஹா.
அவருடைய உடைமைகளை அரசு எடுத்துக்கொள்கிறது.
ஆ.
வீட்டை வீட்டு ஓனர் எடுத்துக்கொள்கிறான், காரை கட்சிக்காரன் எடுத்துக்கொள்கிறான்.
ம். ம்.
ஆனால் காமராஜர் என்ற ஒரு மகத்தான மனிதனை வரலாறு எடுத்துக்கொண்டு சொன்னால் அவர் எந்த ஒரு சொந்த பந்தம் வேண்டாம் என்று கடைசி வரைக்கும் வாழ்ந்த காரணத்தினால்தான் அது என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, மானிட உலகத்திற்கு அன்பின் மதமா பௌத்த மதத்தை தந்த புத்தர் தன்னுடைய சொந்த பந்தத்தை விட்டுட்டு போனதுனாலதான் இன்னைக்கு புத்த மதமே நமக்கு கிடைச்சது.
சொந்த பந்தங்க. ஆ. ம். ம். நான் அவர் ஒரு புத்தரா இருந்தாங்க. ம்.
வீரத்துறவி விவேகானந்தர் இந்து மதத்தின் பெருமையை உலக நாடுகளுக்கு பறைசாற்றின வீரத்துறவி விவேகானந்தர் குடும்பம் கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது.
ம். ம். இந்த அம்மா கேக்குதே, நீங்களும் அப்படி விட்டுட்டு போயிட வேண்டியதானே, எதுக்கு பணம் தூக்கிட்டு இருக்கீங்க இந்த அம்மா?
ஆக சாதித்த மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாமே சொந்த பந்தம் இல்லாம வாழ்ந்தவங்க தான்.
ஆ. ஆ. ஆ.
நடுவர் அவர்கள் மணி அரிசியெல்லாம் சொந்த பந்தம் சொந்த பந்தம்லாம் நம்ம விரிவா போக வேணாம்.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ.
நம்ம குடும்பத்துக்குள்ளேயே எடுத்துக்கங்க.
ம்.
ஒரு குடும்பத்துல 3 மருமகன், 3 பொண்ணு 3 மருமகன்.
ம்.
இந்த மாமியார் வந்து கொஞ்சம் குசும்பு பிடிச்சது.
ம். மாமியார் நல்லா அப்படித்தான் இருப்பாங்க.
வீட்டோட, ஆமா, வீட்டோட மருமகனை வச்சிருக்கு.
ஆ. சரி.
வீட்டோட மருமகன் இருக்காரு.
ஆ. ஆ.
இந்த 3 மருமகனையும் நம்ம பரிசோதனை பண்ணணும்.
ம். சரி.
விசுவாசமா சொத்து பத்துட்டு இருக்காங்களா இல்ல சொந்த பந்தம் இருக்காங்களான்னு பரிசோதனை பண்ணணும்னு நினைச்சிட்டு முதல் மருமகனை, மூத்த மருமகனை கூப்பிட்டு ஒரு ஏரிக்கு போட்டிங் போச்சு.
ஆ. ம். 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 ம்.
நல்லா கவனிச்சுக்கோங்க.
ஒரு ஏரிக்கு சரி.
போட்டுல போகுது. இந்த அம்மா படக்குன்னு தண்ணிக்குள்ள தவறி விழுந்துருச்சு.
சரி.
வேணுக்குன்னு மருமகன் காப்பாத்துறானா இல்லையான்னு பாக்குறதுக்கு.
ஆ. சரி.
விழுந்த உடனே மருமகன் என்ன செஞ்சுட்டான்?
ம்.
கீழே குதிச்சிட்டான்.
காப்பாத்திட்டான்.
மூத்த மருமகன்.
மூத்த மருமகன்.
சரி.
வீட்டுக்கு வந்தான்.
ஆ.
மறுநாள் பொழுது விடியுது. வீட்டுக்கு முன்னாடி ஒரு புல்லட் நிக்கி.
ஆ.
புல்லட்டுக்கு பின்னாடி என்ன எழுதி இருக்குன்னா, மாமியாரின் அன்பு பரிசு.
ஆஹா, அருமை.
மூத்த மருமகன்.
மருமகன். சரி.
சரி, ரெண்டாவது மருமகனை டெஸ்ட் பண்ணுவோம்யா.
ஆ. சரி.
அதே மாதிரி ஒரு வாரம் கழிச்சு அதே ஏறி அப்படியே விழுது.
ஆ. அதே போட்டு அதே மாதிரி விழுகுது. ஆ.
மருமகன் தூக்கிட்டாரு.
சரி.
அடுத்த நாள் காலையில விடிச்சு பார்த்தா ஒரு கார் நிக்கி.
ஆஹா. ஆ.
மாமியாரின் அன்பு பரிசு.
சரி.
இப்ப நம்ம மூணாவது ஆள் இருக்கான்.
ஆளு.
இவன் எப்படி இருப்பான்னு கூட்டிட்டு போவான்னு கூட்டிட்டு போச்சு.
சரி.
உள்ள விழுந்துச்சு.
ஆ.
நம்மால் கண்டுக்கவே இல்லை.
சரி.
விறுவிறுன்னு வந்துட்டான்.
ஆ.
மருமகனே மருமகனே, ஐயோ மருமகனே மருமகன். சி வந்துட்டான்.
ஆ.
நீ எல்லாம் புள்ளையா வளர்த்துருக்க, நீ அதாவது மகளை
மாமனாரு
மகளா?
வளர்த்து என் தலையில கட்டி இருக்கியப்பா, புள்ளையா வளர்த்துருக்க, நீங்க எல்லாம் குடும்பமா செத்து தொலைங்க
ஆ. போல அப்படின்னு வந்துட்டான். சரி, மனைவி மேல உள்ள கோபத்துல. ஆ.
வீட்டுக்கு வந்துட்டா. மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆடி கார் நிக்கி.
மாமனார் கொடுத்துருப்பாரு.
ஆ. சரி.
அடே எதுக்குடா என்னைய கூட்டி வந்திருக்காங்க நீ?
ஏன்
காருக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா மாமனாரின் அன்பு பரிசு.
அன்பு பரிசு.
அப்ப எந்த அளவுக்கு கொடுமை பண்ணிருப்பாங்க சொந்த பந்தத்துலங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறணும்.
ஆ, அந்த மனுஷன் எவ்வளவு வேதனையில இருந்திருக்காரு.
ஆமா, நடுவர் அவர்கள் இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
ஆடிக்காரன் அப்படின்னு கொடுக்குற. ஆ.
மரணம்
ம்.
என்பது மனுஷங்களுக்கு தான் தவிர பணத்திற்கு அல்ல என்பதை நீங்கள் புரிய வேண்டும்.
ம்.
கொரோனா காலகட்டத்துல கொரோனா காலத்துல இறந்த உயிர்கள் எத்தனை எத்தனையோ, ஆனால் பணம் மட்டும் என்ன செய்தது?
சாகவில்லை.
இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே எப்படி பார்த்தாலும் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பெரும் பங்கு பணம்தான், பணம்தான் என்று சொல்லி அருமையான வாய்ப்பை கொடுத்த we Vedapatti கிராம பொதுமக்களுக்கும் என்னுடைய நெருங்கிய தோழர் அன்பு நண்பர் வேடப்பட்டி கற்குவேல் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி கூறி மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம்.
வகிக்கும்.
நன்றி, வணக்கம்.